அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் திங்கட்கிழமை சப்தமி திதி. இந்த சப்தமி திதி நவராத்திரியிலே மிகச்சிறந்த நாள். இந்த நவராத்திரியிலே மூன்று மூன்று நாட்களாக பிரித்து 3 தேவியர்களுக்கு நாம் வழிபாடு நடத்துகின்றோம். முதல் 3 நாட்கள் துர்க்கைக்கும், அதாவது பராசக்திக்கும், அடுத்த 3 நாட்கள் செல்வத்தின் தலைவியான மகாலட்சுமிக்கும், அடுத்த 3 நாட்கள் கலைமகளுக்கும் விழா நடத்துகின்றோம். இந்த கலைமகள் விழா சப்தமியில் தொடங்கி சப்தமி, அஷ்டமி, மகாநவமி ஆகிய 3 நாட்கள் நடைபெற்று நவராத்திரி நிறைவடைந்து அதனுடைய வெற்றி திருநாளாகிய விஜயதசமி 10ஆம் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த சப்தமி என்பது உயர்ந்த ஒரு நாள். இந்த ஒரு நவராத்திரி உற்சவத்தில் நாளை தினம் சப்தமி. இந்த சப்தமி என்பது 7ஆம் திதி. அது ரொம்ப உயர்வான திதி. சூரியனுக்கு சக்கரம் பார்த்தீங்கன்னா 7 சக்கரங்கள். ஒரு வாரத்திலே கிழமைகள் பார்த்தீங்கன்னா சப்த கிழமைகள், 7 கிழமைகள். நம்ம அக்னி ஹோமம் வளர்க்குறோமே, அந்த அக்னியினுடைய நாக்குக்கள் 7. இந்த உலகங்கள் பார்த்தோம்னா 7 உலகங்கள் என்று சொல்லுவோம். ஒருவன் பெற்ற கல்வி 7 தலைமுறைக்கு அவனை தொடர்ந்து வரும் என்பார்கள். அப்படிப்பட்ட சப்தமி நாளை தினம். இந்த சப்தமியிலே நாம் செய்ய வேண்டியது என்ன என்று சொன்னால், அன்றைக்குத்தான் சரஸ்வதியை முறையாக ஆவாகனம் செய்வார்கள். சப்தமியை கலைகளின் கடவுளாகிய சரஸ்வதிக்கு உரிய நாள் என்று சொல்வார்கள். இந்த 7ஆம் நாள் மகாசப்தமியிலே சரஸ்வதி தேவிக்குரிய பூஜா மந்திரங்களில் மிக அற்புதமான மந்திரமாக உள்ள இந்த வாக் வாகினிக்குரிய ஸ்லோகங்களை நாளைக்கு என்ன ராகத்தில் செய்யணும் தெரியுமா? பிலகரி ராகத்திலே பாடி எலுமிச்சம் சாதம், அதை ரொம்ப முக்கியமாக நாளைக்கு படைக்க வேண்டியது எலுமிச்சம் சாதம். இது தவிர 7 பொருள்களை நீங்கள் படைக்கலாம் சப்தமி என்கிறதால. ஒன்று சாதாரணமாக வைக்கக்கூடிய வாழைப்பழம், கல்கண்டு, பேரிச்சம்பழம், சுண்டல், பால், ஏதாவது ஒரு இனிப்பு, ப்ளஸ் எலுமிச்சம்பழம். இந்த 7, அதில் எலுமிச்சம்பழம்ங்கிறது ரொம்ப முக்கியம். எலுமிச்சம்பழ சாதம் என்பது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பழங்களிலே இந்த பேரிச்சம்பழம்ங்கிறது முக்கியம். புஷ்பங்களிலே தாழம்பூ, பத்திரங்களிலே இலை இருக்குது இல்லையா, அந்த இலைகளிலே தும்பை இலைகள், இவைகளை வைத்து கொண்டு நாளை நவராத்திரியிலே தேவியை அர்ஜித்தால் வாக்கு சித்தி உண்டாகும் என்பார்கள். அதே மாதிரி நாளைக்கு பத்ரகாளி ஜெயந்தி. பக்தர்களை காக்கவும் துஷ்டர்களை அழிக்கவும் அன்னை பராசக்தி எடுத்த அவதாரங்களிலே ஒன்றுதான் காளி அவதாரம். இந்த காளிக்கு கரியவள் என்று ஒரு பெயர் உண்டு. 10 வித்தைகளை சொல்லுவார்கள், தச மகா வித்யா அப்படி என்று. இந்த வித்யா உபாசகர்களுக்கு இதெல்லாம் தெரியும். சாக்தத்திலே அது ரொம்ப அற்புதமான விஷயம். இந்த தச மகா வித்யாக்களிலே ஒருவராக கருதப்படுபவர் இந்த பத்ரகாளி. கண்களிலே கோபம் தெரிக்க ஆக்ரோஷமாக கைகளிலே சூலத்தை ஆவேசமாக பிடித்திருப்பாள். இந்த பத்ரகாளி உருவத்தை பார்த்தா தெரியும். காலின் கீழே ஒரு அசுரனை மிதித்து வதம் செய்யும் அந்த ஆக்ரோஷமான கோலம் ரொம்ப உக்ரமாக இருக்கும். ஆனால் அந்த அன்னையனுடைய மனசு இருக்குது இல்லையா, அந்த மனசு என்பது மிக மிக மென்மையானது. தன்னை யார் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு எந்த ஆபத்து வந்தாலும் காப்பதற்காகத்தான் அந்த உக்ரமான வடிவை அந்த பத்ரகாளி எடுக்கிறாள். அது அச்சப்படுத்தும் உருவம் என்று சொன்னால் எதிரிகளுக்கு அச்சப்படுத்தும், ஆனால் பார்ப்பவர்களை பரவசப்படுத்தும். அவள் மண்டை ஓடு மாலையை அணிந்து கொண்டிருப்பாள். 10 கரங்கள் அவளுக்கு. அந்த 10 கரங்களிலும் வரிசையாக ஆயுதங்களை ஏந்தி இருப்பாள். அப்படி முரட்டுத்தனமான அந்த தேவி பக்தர்களுக்கு சாந்த சொரூபி. வரங்களை எல்லாம் அவள் கிள்ளி தரமாட்டாள். நம்ம 10 கேட்டா 20 தருபவள், அள்ளி அள்ளி கொடுப்பவள். துஷ்டர்களை அழிக்க அவள் ஆயுதம் ஏந்தி இருக்கின்றாள். அப்படிப்பட்ட பத்ரகாளியினுடைய விழா பெரும்பாலும் காளி கோயில்களிலே ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். அப்படிப்பட்ட சரஸ்வதி சப்தமியிலே இந்த பத்ரகாளி அன்னையையும் நினைத்து கொண்டு அபிராமி அந்தாதியினுடைய இந்த பாடலை நீங்கள் கட்டாயமாக பாராயணம் செய்ய வேண்டும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனையெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கனம் தரும், பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. அந்த அபிராமி அன்னையனுடைய கடைக்கண் பார்வையானது என்னென்னலாம் தரும் என்று பட்டியலிட்டு காட்டுகின்றார் அபிராமி பட்டர். ஒன்று செல்வம் தருமா, இன்னொன்று கல்வி தருமா. ஏன்னா கல்விக்குரிய நாள் சப்தமி. இன்னைக்கு அவள் கலைமகளாக அல்லவா காட்சி தருகின்றாள். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா. என்னைக்கு நம்ம உற்சாகமாக இருக்கலாம், சோம்பல் என்பதே வராது, தூக்கம் என்பதே வராது, துக்கம் என்பதே வராது, தளர்ச்சி என்பதே வராது. தளர்வு அறியா மனம் தரும். மனதில் அவ்வளவு தெம்பு தருவாளாம்.
தெய்வ வடிவம் தரும். பார்ப்பதற்கே அந்த தேஜஸை தருவாள். நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். வஞ்சகமில்லாத நண்பர்களையும் நம் கூட இருக்கிறவர்களையும் தருவாளாம். நல்லனையெல்லாம் தரும். பார்த்து பார்த்து ஒரு தாய் தன் குழந்தைக்கு இதெல்லாம் என்னுடைய குழந்தைக்கு பிடிக்கும் என்று நினைத்து செய்வதைப் போல இவளும் செய்வாளாம். யாருக்கு இதெல்லாம் செய்வாள்? அன்பர் என்பவர்க்கே இத்தனை பெருமையும் அன்பர் என்பவர்க்கே தரும். யாரவள்? பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. அப்படிப்பட்ட அன்னையின் பார்வையை கிடைக்க நாளை சரஸ்வதி சப்தமியில் எலுமிச்சம்பழம் சாதம் நிவேதனமாக வைத்து நீங்கள் இந்த 7 பொருள்களை வரிசையாக வைத்து தேவியை கொண்டாடுங்கள்.